அடுத்து பட்டை. இந்த பட்டையை யார் பயன்படுத்தினா அவங்களுக்கு பண ஈர்ப்புக்கான விதி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, Dhanusu லக்னமும் மகர லக்னமும் இந்த பட்டையை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண ஈர்ப்பு விதி ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த பட்டை என்ன பண்ணலாம், கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் சாம்பிராணி புகை போடும்போது கூட இந்த பட்டையை நுணுக்கி போட்டு சாம்பிராணி புகையில் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி அந்த பண ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வேலை செய்யும். ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கும். செல்வம், பொதுவாக பணம்ங்கிறத விடுங்க, செல்வ வளம்னு எடுத்துக்கோங்க. இந்த செல்வ வளம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த Dhanusu Makaram எத்தனை எண்ணிக்கையில் யூஸ் பண்ணலாம்? அந்த பட்டை வந்து சுருள் சுருளாக இருக்கக்கூடிய சுருள் பட்டையும் இருக்குது. பெரும்பாலும் இந்த சுருள் பட்டையை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு கூடுதல் எனர்ஜிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எண்ணிக்கையெல்லாம் கணக்கில் இல்லை, அந்த வாசம் இருக்கணும் அந்தளவுக்கு அந்த பட்டை. ஏன்னா பட்டையை சும்மா சாதாரணமாக தொட்டு நுகர்ந்து பார்த்தாலே அது அவ்வளோ வாசமாக இருக்கும். அதனால் அந்த பட்டையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.